இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 4 வசனங்கள் 38 தொடக்கம் 44 முடியும் வரை. பின்பு இயேசு தொழுகை கூடத்தை விட்டு சீமோன் வீட்டிற்கு சென்றார். சீமோனின் மாமியார் கடுங்காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். இயேசு அவர் அருகில் நின்று காய்ச்சலை கடிந்து கொள்ள அது அவரை விட்டு நீங்கிற்று. உடனே அவர் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார். கதிரவன் மறையும் நேரத்தில் எல்லோரும் தங்களிடையே பற்பல பிணிகளினால் நலம் குன்றி இருந்தோரை அவரிடம் கூட்டி வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் தம் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். பேய்களும் நீர் இறைமகன் என்று கத்திக்கொண்டே பலரிடமிருந்து வெளியேறின. அவர் மெசியா என்று பேய்கள் அறிந்திருந்தபடியால் அவர் அவற்றை அதட்டி பேசவிடாமல் தடுத்தார். பொழுது விடியும் வேளையில் இயேசு தனிமையான ஒரு இடத்துக்கு சென்றார். திரளான மக்கள் அவரை தேடிச் சென்றனர். அவரிடம் வந்து சேர்ந்ததும் தங்களை விட்டு போகாதவாறு அவரை தடுத்து நிறுத்த பார்த்தனர். அவரோ அவர்களிடம், நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் யூதேயாவில் உள்ள தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சீமோன் பேதுருவின் மாமியாரை இயேசு குணமாக்குதலையும் பலருடைய நோய்களை குணமாக்குதலையும் இந்த நற்செய்தி பகுதியிலே நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவர் இந்த சீமோன் பேதுருவினுடைய மாமியாருடைய வீட்டுக்கு செல்லுகிற பொழுது அவருடைய மாமியார் காய்ச்சலினால் இருக்கின்றார். இங்கே ஒரு வார்த்தை பகுதி இருக்கிறது பாருங்கள். அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள் என்று. அன்பார்ந்தவர்களே, நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்கள், தேவைகளில் இருக்கின்றவர்கள், இறைவனுடைய உதவியை தேவை என்று கருதுகிறவர்களுக்காக செபிக்கின்ற வேண்டுகின்ற நல்ல பழக்கம் எங்களிடத்திலே இருக்க வேண்டும். அதாவது பிறருக்காக நாங்கள் மன்றாட அழைக்கப்படுகிறோம். பலருடைய வாழ்க்கையிலே நாங்கள் போய் எங்களுக்காக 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 என்று எங்களுடைய அந்த சுயநலமான தன்னிலையை நோக்கி நகருகின்ற வேண்டுதல்களை மட்டுமே நாங்கள் இறைவனிடத்திலே சமர்ப்பிக்கிறோமே ஒழிய பிறருக்காக மன்றாடுகின்ற அந்த பழக்கம் மிக குறைந்து கொண்டு போகிறது. ஆகவே இங்கே இந்த சிமோனுடைய மாமியாருக்காக அங்கே இருந்தவர்கள் வேண்டுதல்கள் இயேசுவிடம் கேட்கிறார்கள். இயேசுவும் அவருடைய அந்த காய்ச்சலை நீக்கி விடுகிறார். அவர் எழுந்து பணிவிடை செய்கிறார். இரண்டாவதான பகுதிகளிலே பார்க்கிற விடயம் என்னவென்றால், அங்கே இருந்தவர்கள் இயேசு ஆண்டவருடைய அந்த வல்லமையை குணப்படுத்தும் சக்தியை அறிந்தவர்களாய் தங்களிடத்திலே இருந்த எல்லா பிணிகள் நோய்களோடு இருந்தவர்களை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். ஏனெனில் இவர் வல்லமை மிக்கவர், இவர் நோய்களை பேய்களை குணப்படுத்துகிறவர் என்பதை அறிந்தவர்களாய் அந்த வல்லமையை, அந்த நற்சுகத்தை இயேசு ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் நோக்கோடு இங்கே குறிப்பிடப்படுகிற பாருங்கள், கதிரவன் மறையும் நேரத்தில் எல்லோரும் தங்களிடையே இருந்த பற்பல பிணிகளினால் பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு வந்தார்கள். இயேசு ஆண்டவரும் அவர்கள் மீது கைகளை வைத்து அவர்கள் நோயை குணப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். ஏனெனில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே எங்கள் பிணிகளை ஏற்றுக்கொண்டார், எங்கள் துன்பங்களை தாங்கிக் கொண்டார் என்பதற்கு ஒப்ப இந்த பேய்களையும் இந்த நோய்களையும் நீக்கி அங்கே ஒரு விடுதலை வாழ்வை அவர் கொடுக்கிறார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே வந்தேன் என்றும் நற்செய்தியை அறிவிப்பதே என்னுடைய பணி என்றும் இயேசு ஆண்டவர் குறிப்பிடுகிறார். மூன்றாவதாக, இவ்வாறான ஒரு பணி நிலையிலும் கூட கவனித்துக் கொள்ளுங்கள், இவ்வாறான ஒரு பரபரப்பான சூழ்நிலையிலும் கூட எவ்வளவுதான் வேலை பளுக்கள் இருந்த பொழுதும் இயேசு ஆண்டவர் செய்த மிக முக்கியமான ஒரு பணி என்னவென்றால், பொழுது விடியும் வேளையில் இயேசு தனிமையான ஒரு இடத்துக்கு புறப்பட்டு சென்றார் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த தனிமையான இடம் என்பது கடவுளோடு கொள்ளுகிற உறவினை குறிக்கிறது. கடவுளோடு இறைவனோடு பேசுகின்ற அந்த செபத்தை குறிக்கிறது. பிரியமானவர்களே, இந்த செப மனநிலை என்பது எவ்வளவுதான் எங்களுடைய வாழ்க்கையில் வேலை பளுக்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைவாக இருந்தாலும், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கடவுளை நினைத்து நாங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லி அந்த நாளுக்காக இறைவனிடத்திலே நாங்கள் மன்றாட செபிக்க அழைக்கப்படுகிறோம். பல பேரை பார்த்தால் அந்த வேலை, இந்த வேலை, அங்கே வேலை, பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக என்று சொல்லி வேலைகளிலே தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிக்கிறார்களே ஒழிய கடவுளுடைய வல்லமையை, கடவுளுடைய இரக்கத்தை, கடவுளுக்கு நன்றி சொல்லுகிற தன்மையை பலர் மறந்து விடுகிறார்கள். அன்னை தெரேசா ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றார், என்னுடைய பணி இந்த மக்களுக்காக இருந்தாலும் அந்த பணியை செய்வதற்குரிய வல்லமையை நற்கருணை ஆண்டவருக்கு முன்னாலே இருந்து நான் செபித்து பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று அன்னை தெரேசால் சொல்லுகிறாள். நண்பார்ந்த பெற்றோரே, இறை மக்களே, நாங்களும் இந்த பணி வாழ்வை நாங்கள் செய்கிற பொழுது எங்களுக்கு வல்லமை தேவை.
எங்களுக்கு ஆற்றல்கள் தேவை என்றால் அதனை கடவுளோடு கொள்ளுகிற உறவில் இருந்து, அந்த செபத்தில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செபிக்கிற பொழுது, அவ்வாறு கடவுளோடு உறவு கொள்ளுகிற பொழுதுதான் இந்த தீமைகளை வெல்லுவதற்குரிய ஆற்றலும் சக்தியும் எங்களுக்கு கிடைக்கும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த அனுபவத்தில் இருந்து குறிப்பிடுகிறார். அது காய்ச்சலாக இருக்கலாம், நோய்களாக இருக்கலாம், பேய்களாக இருக்கலாம், தீமைகளாக இருக்கலாம். இவற்றை வெற்றி கொள்வதற்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையாம் கடவுளோடு ஒரு உறவு நிலையில் இருந்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஏனெனில் அதிகாலை வேளையில் செபித்தார், கருக்கல் வேளைகளில் செபித்தார், மாலை வேளைகளில் செபித்தார், பொழுது சாயும் வேளைகளில் செபித்தார் என்று பார்க்கிற பொழுது அந்த செபத்தில் அவர் நிலைத்து இருந்து இந்த வல்லமைகளை செய்தது போல நானும் நீயும் நாளாந்தம் செபம் செய்வோம். இறைவனின் வல்லமையினால் தீமைகளை வெற்றி கொள்ளுவோம். ஆமேன்.